Chennai மயிலாப்பூரில் உள்ள விவேகானந்தபுரம் குடியிருப்போர் நலசங்கம் மற்றும் காவல்துறை இணைந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் நடைபெறும் பிரச்சனைகள் குறித்தும் அதற்கு எவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறித்தும் காவல்துறையின் சார்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டது. சென்னை மயிலாப்பூர் விவேகானந்தபுரம் குடியிருப்போர் நலசங்கம் மற்றும் மயிலாப்பூர் காவல்துறையும் இணைந்து மாபெரும் விழிப்புணர்வு முகாம் நடத்தியது. மேலும் தொடர்ந்து பேசிய சங்கத்தின் நிர்வாகிகள் கூறியதாவது: சென்னை முழுவதும் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்து வரும் நிலையில் அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தற்போது மயிலாப்பூர் பகுதிகளில் போதைப் பொருள் அதிக அளவில் இருப்பதாக பகுதிவாசிகள் குறிப்பிட்டதன் அடிப்படையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் முகாம் ஒன்றினை அமைத்து மக்களுக்கு அச்சத்தினை போக்கும் வகையில் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் உறுதி அளித்ததின் பேரில் நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளனர். இந்த சங்கத்தின் சார்பில் காவல்துறைக்கு ஒவ்வொரு தெருக்களிலும் சிசிடிவி கேமராக்கள் வைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். அதற்கான வேலைகளும் சங்கம் தற்போது செய்து வருவதாகவும், அதோடு காவல்துறையின் சார்பில் விழிப்புணர்வு நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்ய கோரியும், இதன் மூலம் மக்களிடம் குறைகளை கேட்டறியதற்கு ஏதுவாக இருக்கும் எனவும் கூறினர். பொதுமக்களை பொறுத்தவரையில் புகையிலை பிரச்சனை என்பது அதிகப்படியாக இருக்கிறது. குறிப்பாக 14, 15 வயது சிறுவர்கள் புகைப்பிடித்து போதைக்கு அடிமையாகி வருகின்றனர். இதனை தடுக்க பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்பதே சங்கத்தின் முக்கிய நோக்கம் என தெரிவித்தனர்.
விவேகானந்தபுரம் குடியிருப்போர் நல சங்கமும் மயிலாப்பூர் காவல்துறையும் இணைந்து ஒரு மாபெரும் விழிப்புணர்வு முகாம் ஒன்று வீரபெருமாள் கோயில் தெருவில் நடத்துகிறோம். இந்த முகாமில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை முழுக்கவே வந்து போதைப் பொருளுக்கான பிரச்சனை இருக்கிறதா கேள்விப்பட்டோம். அது இப்போது நம்ம பகுதியில் நடக்கிறத நம்ம பகுதிவாசிகள் சொன்னதின் அடிப்படையில் இப்போ ஒரு முகாமை இங்கே நடத்தியிருக்கிறோம். இந்த முகாமில் எல்லாம் அச்சத்தை போக்கும் வகையில் காவல்துறையினரும் ஆய்வாளர் அவர்களும் வந்து உறுதியளித்ததின் பேரில் அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது சங்கமும் வந்து இப்போது அவங்க காவல்துறை வந்து அறிவுறுத்தியிருக்காங்க, நீங்கள் வந்து ஒவ்வொரு தெருக்கள்லேயும் சிசிடிவி கேமரா வைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலையை சங்கம் செய்யுன்றதை சொல்லிட்டு நன்றி.
மயிலாப்பூரை பொறுத்த வரைக்கும் நேரடியாக வந்து ஆய்வாளரையே எளிமையாக பார்க்க முடியுது. ஒன்றும் பெரிய அச்சப்போக்கு இல்லை. போனாலும் அவர் வந்து உடனடியாக அதுக்கான தீர்வு பண்ணுறாரு. இப்போ நாங்கள் போகும்போது கூட உடனே பார்த்த உடனே கூப்பிட்டு இதை ஏற்கனவே நம்ம விழிப்புணர்வு கூட்டம் நடத்தியிருக்கோம். இப்போ நீண்ட நாள் ஆயிடுச்சு, நீங்கள் அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுங்கள், பொதுமக்கள்கிட்ட குறையும் கேட்டுக்கலாம், நம்ம விழிப்பாகவும் இருப்போம்னு சொல்லி அவர் அறிவித்திருந்தார்.
பப்ளிக் எந்த விஷயத்தை வந்து போலீஸ் கிட்ட சொல்கிறாங்க, முக்கியமான விஷயமா எதை சொல்கிறாங்க?
இங்கே பொதுவாக இப்போ வந்து பப்ளிக் வந்து அந்த இந்த இந்த புகையிலை சிக்கலில் வந்து யாரையும் அணுகவே பயப்படுறாங்க.
புகாரா?
என்னென்னா அந்த இதில் இருக்கிற பிள்ளைங்கள் வந்து ரொம்ப சின்ன வயசில் ஒரு 14-15 வயசு பசங்க தான் இருக்காங்க. குழுப்போக்கா, அதாவது ஒரு 15 பேர் அது 20 பேருன்னு எங்கேயாவது ஒரு 2-3 சாலைகளில் ஓரத்தில் நின்று பொதுமக்களே அச்சுறுத்தும் வகையில் நடந்துக்கிறதா எங்களுக்கு பொதுமக்கள் கிட்டேருந்து வந்தது. அதன் அடிப்படையில் தான் முகாம் நடத்துகிறோம்.
அவன் வீட்டில் சிசிடிவி போட்டதால அவனை அக்யூஸை வந்து ட்ரேஸ் பண்ண முடிஞ்சது. அவன் வந்து அசாம்காரன். அவன் போயிருந்தான்னா அந்த ஸ்டேட்ல போய் அவனை கண்டுபிடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். பட் அந்த சிசிடிவி எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் சிசிடிவிலாம் வந்து அசோசியேஷன் சார்பாக ஒவ்வொரு ஸ்ட்ரீட் கார்னர்லையும் நீங்கள் போட்டிங்கன்னா நமக்கு என்னென்ன அஃபென்ஸ் நடந்தால் கூட நம்ம அதை வந்து ட்ரேஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தைரியமாக உங்களுடைய எந்த பிரச்சனை நடந்தாலும் போலீஸ் அணுகலாம். நீங்கள் போலீஸுக்கிட்ட போனால் இந்த பிரச்சனை இன்னும் அதிகமாகிடும்ன்ற அந்த பயம்லாம் தேவையில்லை. ஆல்வேஸ் நாங்கள் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு தான் காத்திருக்கோம். அதனால் நீங்கள் தைரியமாக செய்யலாம். உங்கள் சார்பாக ஏதாவது உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக இப்போவே சொல்லலாம். நன்றி.
அந்த இடத்துல தான் எங்கள் வீடு இருக்கு. ரொம்ப வருஷமா அங்கேயே தான் இருக்கும். அங்கே ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவில் கிட்ட வந்து இப்போ சமீப காலமானா ஒரு 2 வருஷமா பஜனை கோயிலுக்கு ஒட்டினா மாதிரி இன்னொரு கோவில் இருக்கு. அங்கே ஒரு 2 வருஷமா காலமாக பார்க்குறேன். அரௌண்ட் ஒரு 16-17 வயசு பசங்க தான். எனி டைம் அங்கே ஒரு குரூப் மாதிரி இருப்பாங்க. இவ்வளோ வருஷமாலாம் அந்த பிரச்சனை அங்கே கிடையவே கிடையாது. லாஸ்ட் இந்த 2 இயர்ஸாக தான் அந்த மாதிரி அந்த ரோட்ல நடந்து போகிற பசங்களும் நாங்கள் சும்மா தான் காதை கேட்கறத சொல்லுவோம். அவங்களோட வார்த்தைகளே ஒரு மாதிரி வல்கரா பேசுறாங்க. அந்த 16 வயசு பசங்க வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளே கிடையாது. அதெல்லாம் எடுக்கும் போதே இந்த இதுல சண்டை போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி வார்த்தைங்களா பேசுறாங்க. அதெல்லாம் நமக்கு கேட்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு ஃபேமிலியில இருக்கும்போது அந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம ஃபேமிலியில வரவும் வராது. அதுங்க பேசுறதே அந்த மாதிரி பேசுதுங்க. அதே மாதிரி நாங்கள் நைட்ல வெளியில போய் உழைச்சிட்டு வந்தனால 10-11 மணிக்கெல்லாம் தூங்கிடும். அதுக்கு அப்புறமா குடிகாரங்க என்ன பண்றாங்க, அந்த இடத்துல குடிச்சிட்டு வீட்டு வாசல்ல பாட்டில் போடுது. எங்க வீடு எதிர்க்க வந்து ஒரு பாழடைஞ்ச வீடு மாதிரி இருக்கு. அங்க பாட்டிலுங்களை போடுது. டெய்லி அதை பெருகி வாரதுக்கே கரெக்டா.